செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் சார்பாக தமிழ்நாடு மாநில சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ.எம். விக்ரமராஜா அவர்களின் அறிவுறுத்தலின்படி மே 5 42வது வணிகர் தினம் மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள வணிகர் உரிமை பிரகடன மாநாடு நடைபெறுவதை முன்னிட்டு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேனர் வைப்பது, இருசக்கர வாகனத்தில் பேரணியாக செல்வது, குடும்பத்துடன் அனைவரும் கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை நிர்வாகிகள் வழங்கினார்கள். இதில் மண்டல தலைவர் அமல்ராஜ், மாவட்ட தலைவர் பிரபாகரன், மாவட்ட செயலாளர் துரைராஜ், மாநில துணைத் தலைவர் அப்துல் சமத், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பவித்ரா சீனிவாசன் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இளைஞர் அணி நிர்வாகிகள், சதுரங்கப்பட்டினம், செய்யூர், அச்சிரப்பாக்கம், மதுராந்தகம் வணிகர் சங்கங்களின் நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகத்தை இந்தந்த போஸ்டிங் வேணும் அப்படின்னு நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை செய்கிறோம். அது ஒண்ணு. அடுத்தது தொகுதி செயலாளர்கள். இப்போ சந்திரன் இருக்காங்க, இன்னும் அந்த ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ராஜா முகமது நாங்கள் பையங்க அவர் இருக்காங்க. தொகுதி செயலாளர்கள் சமுதமூர்த்தி இருக்காங்க. தொகுதி செயலாளர்கள் அந்தந்த இடங்களிலே கூட்டங்கள் போட வேண்டும். அந்த இடங்களில் கூட்டங்கள் போட்டு அந்த தொகுதி செயலாளர் கூட்டத்துக்கு அந்த அஞ்சு அஞ்சு சங்கங்கள் அவங்க கொடுக்குற சங்கத்தை வர வச்சுங்கன்னா நாங்களும் வருவோம். தொகுதி செயலாளர் கூட்டம் நீங்க போடணும். அடுத்தது சுவர் விளம்பரங்கள். இப்ப சுவர் விளம்பரம் பொறுத்த வரைக்கும் ஹைவேஸ்ல செங்கல்பட்டு சங்கத்துல பண்றாங்க, நாங்க பண்றோம். அச்சரப்பாக்கத்துல பண்றாங்க. அப்புறம் நம்ம பழைய பொருளை நல்லா சுவர் விளம்பரம் பண்றாங்க. ஆனா கிராமங்களில சுவர் விளம்பரங்கள் இல்லை. இப்ப திருக்கழுக்குன்றம்
அத்தனை வியாபார சொந்தங்களுக்கும்.
அதாவது சின்ன ஒரு கருத்து தான். நம்ம மதுராந்தகம்
தெரிவித்துக் கொள்கிறேன். நிர்வாகிகள் அனைவரும் கூப்பிட்ட குரலுக்கு வந்து தலைவருக்கு ஒத்தாசையா இருந்து அவர் கூட செயல்படணும்.
இன்சூரன்ஸ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் பட்டாளர்களுக்கும் மற்றும் ஏனைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய.
நம்முடைய மாநில தலைவர் உங்களுடைய யார் யார் செயல்படுவார்கள், யாருக்கு எந்தெந்த வேலை நடக்கும் என்பதை.
அனைவருக்கும் வணக்கம். மணிகண்டனுக்கு கோபம் வந்து நிற்கிறான் பாரு. வரக்கூடாது கோபம்.
கேட்டு வாங்கியிருக்கு. ஏற்கனவே 2-3 முறை நாங்கள் கேட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு கொடுங்க எங்க.